அரியலூர் மாவட்டத்தில் உள்ள முந்திரி விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அரசு மற்ற பயிர்களுக்கு காப்பீட்டுத் தொகை வழங்குவது போல் முந்திரி சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கும் வழங்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் பாலசிங்கம் அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்த நிலையில் தற்போது தமிழக அரசு முந்திரி சாகுபடிக்கும் காப்பீடு செய்ய உத்தரவிட்டதற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துள்ளார் க பாலசிங்கம்.
அரியலூர் மாவட்டத்தில் முந்திரி விவசாயிகள் அறுபது சதவீதத்திற்கு மேல் விவசாயம் செய்து வருகிறார்கள். ஆனால் மழையினால் பாதிக்கப்பட்டு முந்திரி விவசாயம் பாதிக்கப்பட்டாலும், கடும் வெயிலினால் பாதிக்கப்பட்டாலும் முந்திரி விவசாயிகளுக்கு அரசு இழப்பீடு வழங்கவில்லை. அதுபோல காப்பீடும் இன்சூரன்ஸ் திட்டமும் நடைமுறைப்படுத்தாமல் இருந்தன. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் ஆண்டு ஒரு மூட்டை முந்திரி கொட்டை பதினான்காயிரம் பதினைந்தாயிரம் விற்பனை செய்யப்பட்டது. இன்றைக்கு பத்தாண்டுகளுக்கு பிறகும் எட்டாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் தான் இன்றைக்கி ஒரு மூட்டை முந்திரி கொட்டை விற்பனை செய்கிறது. அப்படி முந்திரி விவசாயிகள் முந்திரி விவசாயம் செய்தும் இன்றைக்கு செலவு செய்த பணம் கூட கிடைக்காமல் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருந்தார்கள். இப்படி பல்வேறு பயிர்களுக்கு காப்பீடு வழங்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்த போதிலும் முந்திரி விவசாயிகளை பற்றி கண்டுகொள்ளாத ஒரு நிலைதான் ஏற்பட்டிருந்தது. அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு விவசாய சங்கங்கள் இதை கோரிக்கையாக வைத்தோம். முந்திரி விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வழங்க வேண்டும். முந்திரி விவசாயிகளுடைய நலனை கருத்தில் கொண்டு மழையினால் பாதிக்கப்பட்டாலும் கடும் வெயிலினால் பாதிக்கப்பட்டாலும் முந்திரி விவசாயிகளுக்கு காப்பீடு இன்சூரன்ஸு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். இந்த கோரிக்கை ஏற்று முந்திரி விவசாயிகளுடைய நிலையை உணர்ந்து அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இன்றைக்கு பெரும் முயற்சியினால் தமிழ்நாடு அரசுக்கு முந்திரி விவசாயிகளின் நிலையை உணர்த்தி இன்றைக்கு காப்பீடு வழங்குவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதற்காக அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாகவும் முந்திரி விவசாயிகளின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு ஒன்றியங்களில் அரியலூர், திருமானூர், தீப்பழூர், ஆண்டிமடம், பெரம்பலூர் உள்ளிட்ட பல்வேறு ஒன்றியங்களுக்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அரியலூர் மாவட்டத்திலே இருக்கிற செந்துறை ஒன்றியத்தில் மட்டும் அந்த கூட்டு குடிநீர் திட்டம் நடைமுறைப்படுத்தாமல் மக்கள் கோடை காலங்களில் குடிநீர் பிரச்சனைக்கு பெரும் திண்டாட்டம் ஏற்படுகிறார்கள். பெண்கள் இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டருக்கு சென்று தண்ணீர் எடுத்து வரக்கூடிய சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அரியலூர் மாவட்டம் என்பது இயற்கையாகவே சுண்ணாம்புக்கள் நிறைந்த மாவட்டம். அதனால் போர்வெல் மூலமாக தண்ணீரை எடுக்கின்ற காரணத்தினால் அந்த சுண்ணாம்பு படிந்த தண்ணீரை குடிக்கின்ற போது பல்வேறு நோய் பாதிப்புகள் ஏற்படுகின்றன, சிறுநீர் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. ஆகவே இந்த செந்துறை ஒன்றிய மக்களின் நிலையை உணர்ந்து கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தபோது அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அந்த செந்துறை ஒன்றிய மக்களின் நிலையை உணர்ந்து இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு பெருமுயற்சியின் காரணமாக நாற்பத்தி ஐந்து கோடி அந்த கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே செந்துறை ஒன்றிய மக்களின் சார்பாகவும் காலம் முழுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி உணர்வோடு சொல்லுகிறோம். தமிழ்நாடு அரசுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.